بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال أيضا: يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل الأمر لكي لا يعلم من بعد علم شيئا إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் வல்ல ஏகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் அண்ணலம் பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அப்பழுக்கற்ற அஹ்லு பைத்துகளின் மீதும், அவர்களின் வழியை நழுவாது வழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும், குறிப்பாக இச்சபையில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் பல்வேறு தரப்பட்ட பருவ நிலைகளை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை, சில காலங்களை அவன் வெவ்வேறு விதமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான். அவன் பிறந்ததிலிருந்து அவன் மரணிக்கும் வரை ஒவ்வொரு சூழ்நிலைகளும் அவனுக்கு ஒவ்வொரு புதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் இவ்வாறு கூறுவான்: சும்ம நுஹ்ரிஜுக்கும் திஃப்லன், அவனை ஒரு குழந்தையாக நாம் வெளியேற்றினோம் என்று சொல்லுகிறான். அல்லாஹு தஆலா இம்மையில் நம்ம இந்த உலகத்தில் நம்மை அனுப்பிய பொழுது ஒரு குழந்தை பருவத்தில் நம்மை அனுப்பினான். அந்த குழந்தை பருவத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியாக எந்த ஒரு விஷயத்தையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கு நம்முடைய அறிவு பக்குவம் அப்பொழுது இருக்கும். எனவே எந்த ஒரு செயலையும் நம்மால் நேரடியாக விளங்கி கொள்ள முடியாது. அடுத்ததாக அல்லாஹு தஆலா அதே திருமறை வசனத்தில் கூறுவான், சும்மலி தபுலுகு அஷுத்தக்கும், பிறகு வாலிப பருவத்தை அவனுக்கு நாம் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறான். இந்த வாலிப பருவம் என்பது அல்லாஹு தஆலா ஒவ்வொரு வாலிபனின் கையிலும் அவனுக்கு ஹியாரை கொடுத்து விடுகிறான். அவன் எந்த அளவிற்கு எதில் அதை செலுத்துகிறானோ, அவன் நல்ல விதத்தில் செலுத்தினால் அது நல்லபடியாக அவனுக்கு அமையும். அதே சமயம் அவன் கெட்ட வழியில் பயன்படுத்தினால் அது அவனுக்கு கெட்டதாகத்தான் அமையும். ஏனெனில் இந்த வாலிப பருவத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அனைத்து வலிமைகளையும் எல்லா விதமான செயலை செய்யக்கூடிய தைரியத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கக்கூடிய ஒரு பருவம் இந்த வாலிப பருவம்.
அல்லாஹு தஆலா அதே திருமறை வசனத்தில் அடுத்து கூறுவான், வமின்கும் மையுதவஃபா வமின்கும் மையுரத்து இலா அர்தலில் உம்ரி லிகைலா யஅலம மின் பஅதி இல்மின் ஷைஆ. அதாவது அந்த வாலிப பருவத்தை சில நபர்களுக்கு கொடுத்து நாம் சிலரை மரணித்து விடச் செய்கிறோம், சிலரை முதுமை அடையச் செய்து எல்லாவற்றையும் அறிந்தும் அறியாதவர்கள் போல வாழக்கூடியவர்களாக அவர்களை மாற்றி விடுகிறோம் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். இந்த முதுமை பருவம் இருக்கிறதே, இது வந்து மரணத்திற்குண்டான ஒரு முன்னறிவிப்பு என்று சொல்லுவார்கள். காரணம், அனைத்து விதமான உடல் சக்திகளையும் அனைத்து விதமான மன தைரியங்களையும் அனைத்து விதமான உறவுகளையும் அனைத்து விதமான கொடுமைகளும் சகிக்கக்கூடிய ஒரு பருவம் தான் இந்த முதுமை பருவம். இந்த முதுமை பருவம் நாம் வாலிப பருவத்தில் எதை விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு முதுமையில் வந்து சேரும். வாலிபத்தில் நல்ல விஷயங்களை நாம் விதைத்தோமேயானால் முதுமையில் நல்ல விஷயமே நமக்கு வந்து அமையும். காரணம், வாலிபத்தில் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் முதுமையில் அவ்வாறு செய்ய இயலாது. காரணம், அந்த பருவத்தில் உடலும் வலிமை இழந்துவிடும், மனதும் வலிமை இழந்துவிடும். எந்த ஒரு செயலும் புதிதாக நாம் செய்ய வேண்டும் என்று கருதினாலும் அந்த நேரத்தில் நம்மால் செய்ய இயலாது. எனவே இந்த தலைப்புக்கு ஏற்றவாறு சொல்ல வேண்டும் என்றால், முதுமை பருவத்திற்கு முன்பாக துஆ மட்டுமல்லாமல் நம்முடைய பருவங்களில் நான்கு விஷயங்களை நாம் கடைபிடித்தாக வேண்டும். முதலாவது துஆ. அத்துஆ முஹுல் இபாதா, அத்துஆ ரத்துல் கலா. இப்படி அனைத்து விஷயங்களுக்கும் இந்த துஆ பொருந்தும். அல்லாஹு தாலா நம்முடைய உம்மத்துக்கு கொடுத்த மாபெரும் கிருபை இந்த துஆ. பொதுவா எல்லா விஷயங்களையும் ஒரு முறை பயன்படுத்தினால் அது அதனுடைய மதிப்பு இழந்துவிடும். ஆனால் துஆவுக்கு அல்லாஹ் கொடுத்த மகிமை என்ன தெரியுமா? நீங்கள் எவ்வளவு தடவை துஆ செய்தாலும் அல்லாஹ் மூன்று விதமாக உங்களுக்கு பதிலளிக்கிறான். ஒன்று, உடனே பதிலளித்து விடுவான், அல்லது சிறிது காலம் சென்று அதற்குண்டான தீர்வை தருவான், அல்லது இம்மையிலே அந்த துஆவிற்கு எந்த ஒரு பலனையும் கொடுக்காமல் நாளை மறுமையில் அந்த துஆவிற்குண்டான மகத்துவத்தை தருவான் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். எனவே இந்த துஆ ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பாக்கியம். ஆனால் இந்த துஆவை இந்த பருவத்தில் நாம் எவ்வாறு செயல்படுத்துகிறோம் என்பதுதான் இங்கே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. புலைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் இறைநேசர். இவர்கள் இவர்களை பின்பற்றி இவர்களுடைய கையில் முரீது வாங்கி எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்திற்கு வந்து நேர்வழியை பெற்று இன்றும் வழிகா வழிகாட்டக்கூடிய இறைநேசர்களாக அவர்களுடைய பரம்பரையில் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இறைநேச செல்வர் ஒரு காலத்தில் எப்படி இருந்தார் என்றால், ஒரு கொள்ளை கூட்டத்திற்கே தலைவராக இருந்தவர் ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவர்கள் ஒரு முறை ஒரு வீட்டிற்கு திருடுவதற்காக ஒரு வீட்டின் மேலே ஏறிட்டாரு. ஏறி அந்த வீட்டினுடைய மேற்கூரையும் பிரிச்சுட்டு உள்ள பார்க்கறாரு, திருடுறக்கு எல்லாம் தூங்குறாங்களான்னு பார்த்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் குர்ஆன் ஓதிட்டு இருக்காரு. அந்த குர்ஆனுடைய வசனங்களை அவர் கவனிக்கணும்னு கவனிக்கல, அல்லாஹ் அவருக்கு எழுதிட்டான். அந்த இடத்துல அவர் கவனிச்சு அந்த இடத்துல மாறணுன்றதை அல்லாஹ் எழுதிட்டான். அந்த இடத்துல உள்ள இருக்கிற நபர் ஓதுறாரு, அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹி வமா நஸல மினல் ஹக். இந்த குர்ஆன் உங்களிடத்தில் இறங்கியது, ஈமான் கொண்டவர்களே இந்த வசனங்களை கேட்டு உங்களுடைய கல்புகள் நடுங்கவில்லையா? வலா யகூனு கல்லதீன ஊத்துல் கிதாப மின் கபுலு ஃபதால அலைஹிமுல் அமது ஃபகசத் குலூபுஹும். உங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்ட அனைத்து நபர்கள் எவ்வாறு காலங்களை வீணடித்து உங்களுடைய அவர்களுடைய கல்வுகளை இறுக்கமடைய செய்தார்களோ அதே போன்று உங்களுடைய கல்வுகளையும் நீங்கள் இறுகச் செய்து விடுவீர்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். இந்த வசனத்தை கேட்ட மறுகணமே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று பெரிய இறைநேச செல்வராக பல நபர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நபராக மாறிவிடுகிறார்கள். இவர்களுடைய மரண வேளையில் அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் இறைநேச செல்வர்களை எல்லாம் ஒரு பாடத்தை விளக்கக்கூடியவர்களாக படிப்பினை கொடுக்கக்கூடியவர்களாகத்தான் ஆக்கியிருக்கிறான். அவர்களுடைய மரண தருவாயில் அவர்களுக்கு இரண்டு பெண் மக்கள். அந்த இரண்டு பெண் மக்களையும் அவர்கள் இன்னும் நிக்கா செய்து கொடுக்கவில்லை. அவர்களுடைய மனைவியிடத்தில் கடைசியாக ஒரு வசியத் செய்கிறார்கள். செய்து அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அவர்களையும் அடக்கம் செய்து விடுகிறார்கள். அந்த அது என்ன வசியத்துனா, இந்த இடத்துல ஒரு மலை இருக்குது. அந்த மலையின் பெயர் வந்து ஜபல் அபு குபைஸ்னு ஒரு ம-, மலை. அந்த மலையில் நீங்களும் என்னுடைய பிள்ளைகளும் போய் நின்றுக்கங்க. நின்று அல்லாஹ்விட்ட துஆ செய்யுங்க. ஃபுலைல் இப்னு இயால் உன்னிட்ட பொறுப்பு சாட்டிட்டு போயிட்டாராயா அல்லாஹ், நீ தான் எங்களுடைய வாழ்க்கையை பார்க்கணும். அவர்களுடைய இரண்டு குழந்தைகள் இருக்கு, அந்த பெண் மக்களுக்கு நீ தான் திருமணம் முடிச்சு வைக்கணும். உன்னுடைய பக்கம் பொறுப்பு சாட்டி விட்டார், நீயே எங்களை கவனித்துக் கொள்வாயாக என்று நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொல்லிட்டு போயிட்டார். அதே மாதிரி அவருடைய மனைவியும் பெண் மக்களும் போய் துஆ செய்யறாங்க. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை. அந்த துஆவிற்கு அல்லாஹ் எப்படி பலனளிக்கிறான் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த வழியாக வந்த ஒரு அரசர் அவர் வர வழியில அந்த மலையில் நின்று துஆ செய்யக்கூடிய அந்த பெண்களை பார்க்கிறார். பார்த்த உடனே கூட இருக்கவங்கள்ட்ட எல்லாம் கேட்கிறாரு, அந்த பெண்கள் யாரு, எதற்காண்டி அங்க நின்று துஆ செஞ்சுட்டு இருக்காங்கன்னு கேட்டப்ப ஆ, கூட இருந்த நபர்கள் சொல்லுகிறார்கள், அவரு தான், அவங்க தான் ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மனைவியும் மகள்களும் அவர்கள் அங்கு நின்று துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். உடனே அந்த த-, மனைவியை வர சொல்லுங்கன்னு சொல்லி அந்த அரசர் அனுப்பி விடுகிறார். அந்த மனைவி வந்த உடனே அந்த அரசரா தானா கேட்கிறார் இங்க அந்த பெண்கிட்ட, நீங்க என்னுடைய நாட்டுக்கு வந்துருங்க, நீங்க அப்படி வந்து இருந்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய பரக்கத்து. ஏன்னா நீங்க ஒரு இறைநேசருடைய மனைவி, உங்களுடைய இரண்டு பிள்ளைகளையும் நான் என்னுடைய ரெண்டு மகன்களுக்கு கல்யாணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்களையும் மகள்களையும் அவருடைய அரசவைக்கு கூட்டு போயிட்டார். நாம சிந்தித்து பார்க்க வேண்டும், மரணிக்கக்கூடிய தருணம் இன்னைக்கு நாம அந்த சூழ்நிலையில இருந்தோம்னா நம்முடைய சிந்தனை யாரு பார்த்துக்குவா? கூட இருக்க சொந்தக்காரன் பார்த்துக்குவானா கூட நமக்கு தெரியாது. ஆனா அந்த இடத்துல அவங்க துவா மேல வச்ச மகிமை அதுதான் உண்மையான மதிப்பு. எனவே இந்த இன்று இருக்கக்கூடிய நம்முடைய வாலிப காலத்தில் நாம் துஆவை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக பதிலளிப்பான் என்பதை நாம் மனதில் ஏற்கிறோமோ அப்பொழுதுதான் அல்லாஹு தஆலா நம்முடைய முதுமையை சிறப்பாக்கி வைப்பான். அம்ர் இப்னு மைமூன் சௌதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடு கற்றுக் கொடுத்ததா ஒரு துஆவை சொல்லிக் கொடுப்பாங்க அவங்களுடைய பிள்ளைகளுக்கு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுனி வ அஊது பிக அரத்த இலா அர்தலில் உம்ர். யா அல்லாஹ், இந்த முதுமையில் தள்ளாடக்கூடிய விஷயங்களை, அங்கே படக்கூடிய நாங்கள் கஷ்டமான விஷயங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பு தந்துருள்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள் என்று அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் கற்றுக் கொடுப்பார்களாம். எனவே இது போன்ற துஆக்களை நாம் நம்முடைய இளம் வயதில் கற்றுக்கொண்டு அதனை நாம் அமல்படுத்தினால் மட்டும்தான் நம்முடைய முதுமையை அல்லாஹ் செழிசெழிப்பானதாக ஆக்கி விடுவான். ஏனெனில் இன்று நம்மிடத்தில் எல்லா சக்திகளும் இருக்கலாம், எல்லா குருட்டு தைரியமும் இருக்கலாம். ஆனால் முதுமையில் நம்மோடு இருக்கக்கூடிய நபர்களும் யாரும் இருக்க மாட்டார்கள், இருக்கக்கூடிய வலிமையும் இருக்காது. அன்று கை சேதப்படக்கூடிய நிலைமையை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பு தந்தருள் புரிவானாக. இரண்டாவது விஷயம், இந்த தருணத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது இல்ம். இந்த கல்வியை கற்றுக்கொள்வதில் நாம் மிகப்பெரிய பேரார்வம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம நினைக்கலாம், சொல்லுவாங்க கல்விக்கு வயசு கிடையாது, எந்த வயசுல வேணாலும் கல்வி கத்துக்கலான்னு. ஆனா இந்த பருவத்துல கிடைக்கக்கூடிய கல்வி மாதிரி உங்களுடைய முதுமை பருவத்துல உங்களுக்கு கல்வி கிடைக்காது. இன்னைக்கு எண்பது வயசு பாட்டி ஹாஃபிலா ஆகிறாங்க, அதெல்லாம் நம்ம கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். நமக்கு இன்னைக்கு இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேயே நம்மளால உட்காந்து ஒரு கிதாபை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். எல்லாமே அதே நிலைமையில தான் இருக்கிறோம். நம்ம எண்பது வயசுல ஆன பிறகு ஒரு கிதாபை திறந்து பார்ப்போமான்றது ரொம்ப நினைச்சு பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எனவே இந்த காலத்தில் நாம் எதை கல்வியை முழுவ முழுவதுமாக எடுத்துக்கொள்கிறோமோ அதுதான் நம்முடைய முதுமை பருவத்திற்கும் நமக்கு பயனளிக்கும். சஹாபா பெருமக்கள் நமக்கு எல்லாத்தையும் நம்முடைய வாழ்க்கை முன்னோடியாக வாழ்ந்து காட்டி விட்டார்கள். ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து யகூதிகள்கிட்ட இருந்து வரக்கூடிய கடிதங்களை படிச்சு காட்டக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவர்களுடைய காலகட்டத்துல அந்த மொழி, யகூதிகளுடைய மொழியை படிக்கிறதுக்கு யாருக்கும் தெரியாது.
இப்படி ஒரு சில விஷயங்களை படிச்சிடுறாங்க, சில விஷயங்கள் தெரியாம இருந்த நிலைமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க, நீங்க இந்த மொழியை கத்துக்கங்கன்னு சொன்னாங்க. சொன்ன மறுகணம் வெறும் பாஞ்சே நாள்ல அந்த மொழியை முழுவதுமா கத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நாமளும் யூடியூப்ல பாக்குறோம், முப்பது நாளில் இங்கிலீஷ் கற்றுக்கொள்ளலாம், முப்பது நாளில் உருது கற்றுக்கொள்ளலாம்னு பாக்குறோம். ஆனா மூணு நாள் கிளாஸ் உருப்படியா பாக்குறதுக்கே நமக்கு தெம்பு கிடையாது. அதனால நம்ம அதில் யோசித்து பார்க்க வேண்டும், இல்மில் நாம் எந்த அளவிற்கு பின்தங்கியவர்களாக இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது விஷயம் அமல். இது ரொம்ப ரொம்ப மோசமான தருணத்தில் நமக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம், இங்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறை, ஃபர்லையே நம்ம ஃபர்லா பார்க்கறது கிடையாது. ஃபர்லான தொழுகையே நாம எந்த அளவுக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், அதனை எந்த அளவிற்கு அமல்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், வெளியுள்ள மக்கள் எல்லாம் நம்மை ஒரு முன்னோடிகளாக, அல் உலமா வரசத்துல் அன்பியாவாக நினைக்கிறார்கள். அதற்கு முழுதாக தகுதி இல்லாதவர்களாக இருந்தாலும் அல்லாஹ் நம் மீது நி-, நிறைவேற்றப்பட்ட அந்த கடமையை முழுவதுமா செய்யக்கூடியவர்களாக நாம் ஆயிருக்கணும். சுன்னத்து நஃபில்லா ரெண்டாவது பட்சம். முதல்ல ஃபர்ல நிறைவேற்றிக்கே நம்முடைய கா இங்கே கை சேதப்படக்கூடிய நிலைமையா இருக்குது. ஆனா நம்முடைய இமாமுகள், இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையில நாற்பது வருஷம் இசாக்கு ஒழு செஞ்சாங்கன்னா ஃபஜ்ரு வரைக்கும் அந்த ஒழுவோட அமல் செய்வாங்கன்னா. ஒவ்வொரு நாள் இரவும் ஒவ்வொரு ரக்காத்துலையும் பாஞ்சு ஜுசு குர்ஆன் ஓதி இரண்டு ரக்காத்துல ஒரு ஹத்தம் முடிப்பாங்க. உங்களை அந்த மாதிரி நான் செய்ய சொல்ல கிடையாது, ஏன்னா என்னாலே அதை செய்ய முடியாது, யாருனாலையும் செய்ய முடியாது. ஆனா அந்த இமாமுகளுடைய கல்வியை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அந்த கல்வி நமக்கு வரக்கு ஒரு சின்ன பாக்கியம் வேணும்னாலும் நம்ம மேல சொல்லப்பட்ட கடமையாவது நாம நிறைவேற்றி இருக்கணும்ல. அதுக்கே தகுதி இல்லாதவர்களாக நாம் இருக்கும்போது மடுவுக்கும் மலைக்கும் உள்ள வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. எனவே நம் மீது கடமையாக்கப்பட்ட விஷயங்களையாவது நாம் முழுக்க முழுக்க அல்லாஹுக்காக செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். நான்காவதாக, நம்முடைய சந்ததிகளை நல்ல சந்ததிகளாக நாம் விட்டு செல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த வாழ்க்கை முடிந்தவுடன் மூன்று விஷயங்களை தவிர மற்ற எல்லாத்தையும் கட் பண்ணிடுவான். மூணு விஷயம் நம்ம கற்றுக்கொண்ட கல்வி, அது மறுமையுடைய வாழ்க்கைக்கு நமக்கு பயனளிக்கும். இரண்டாவது விஷயம், நாம நிலையான தர்மமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போற விஷயம் நமக்கு நிற்கும். மூணாவதா, நமக்கு துஆ செய்யக்கூடிய ஒரு பிள்ளையை விட்டுட்டு போறது, அது காலங்காலத்துக்கும் மறுமையிலும் நமக்கு பயனளிக்கும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு துஆ செஞ்சதின் விளைவாகத்தான் இன்னைக்கு இப்பேற்பட்ட ஒரு நிறுவனத்துல, இப்பேற்பட்ட ஒரு நல்ல பாக்கியத்துல, இப்பேற்பட்ட நல்ல ஆடையை அணிந்து இப்பேற்பட்ட கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே நாம் நம்முடைய சந்ததிகளை விட்டு செல்வது வெறும் மரணத்துக்கு அப்புறம்ன்றதை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய கால் கால சூழ்நிலை ஒரு அறுபது வயசு தாண்டிட்டா முது முதியோர் இல்லத்துல போய் சேர்த்திடுறாங்க. அந்த மாதிரி நம்ம பிள்ளைகளை நம்ம வளர்த்திடக்கூடாது. மாறாக எந்த அளவிற்கு பேணுதலாக வளர்த்த முடியுமோ அந்த அளவிற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதே சம் அதே சமயம் துஆவும் செய்ய வேண்டும். இதற்கு உதாரணமா அல்லாஹ்வே நம்முடைய குரு திரு அவனுடைய திருக்குர்ஆன்ல சொல்லிட்டான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனுக்கு செய்த ஒவ்வொரு நசீகத்தும் அவ்வளவு அற்புதமான நசீகத்துகள். அதுல ஒரு சில விஷயங்கள் அவர்கள் சொல்லுவார்கள். யா புனைய அகிமிஸ் ஸலா, நீங்கள் தொழுகையை பேணி வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று மகனுக்கு முதல் நசீகத். தொழுகையை ஒருத்தன் கரெக்டா செஞ்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய அடுத்த விஷயங்களும் சீராயிரும்ட்டு மகனுக்கு செஞ்ச முதல் நசீகத். இரண்டாவது, வஅமுரு பில் மஅரூஃபி வன்ஹா அனில் முன்கர், நல்லதை ஏவு தீயதை விட்டு தடுத்து இரு என்று அவர்களுக்கு மகனுக்கு செய்தார்கள். அதே போன்று மூன்றாவது விஷயம், வஸ்பிர் அலா மா அஸாபக், உனக்கு ஒரு சோதனை ஏற்பட்டாலும் அதன் மீது நீ பொறுமையாயிரு. எதற்கெடுத்தாலும் அவசரப்பட்டு எனக்கு இப்படி நடந்துருச்சே நீ போராடினேன்னா அது உன்னை விட்டு எக்ஸ்ட்ரா உனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குமே தவிர அது உன்னை விட்டு போகாது. அடுத்து ஒரு விஷயம் சொல்றாங்க, வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், அதாவது உன்னிடத்தில் மக்கள் பேசக்கூடிய சமயத்துல பெருமையின் காரணமா உன்னுடைய முகத்தை திருப்பிட்டு போயிடாத. இது போன்ற நசீகத்துகளை தன்னுடைய மகனுக்கு செய்தார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் முதுமை பருவத்தில் நம்மை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் நம்முடைய மறுமையுடைய வாழ்க்கையில் நமக்கு பாதுகாப்பு அளித்தவர்களோடு இருக்காமல் நமக்கு பலனளிக்கக்கூடியவர்களாகவும் மாறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.